நல்லா காலா வாத்து கா இது என்ன அடிக்கிற இப்படி இப்படி எப்படி உட்காந்து வரைக்குற சுத்தி நகை நகன்னு வெயில் காயுக்கு முட்டது

இப்போ என்ன செய்யறீங்க ரசமா சோப்ப என்ன மெத்தட்ல பண்ண போறீங்க

இப்ப என்ன போடுற கடுகு மக்களுக்கு வந்து ரசம் வைக்கிறது தெரிஞ்சுக்கணும் தீபா ஸ்டைலி என்ன ஊற்றி கடுகா ஓகே அடுத்து என்னென்ன போற போறேன்னு தெரியல அடுப்பு ஜோரா எரியுது வெயில் சூரியன் எரியுதுன்னு பார்த்து என்ன கி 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 கிளி உள்ள இருக்கா

और अंगुली गा गार दे है हां पहला वाला हां कंधे पे पाल बुडी साड़ी पाल बुडी खर्चा पाल पाल बुडी कडी का माटन फिर से पाल बुडी तेरे पुडी का माटन பாலா இல்ல புது வரவா இது போய் 嗯。嗯